இதற்கு முந்தைய காணொலியில் வந்து Kanda Sashti நம்ம எப்படி கொண்டாடணுமோ அந்த மாதிரி குமார சஷ்டின்னு சொல்லி ஒரு விழா கொண்டாடப்பட்டிருக்கு. அது உலகம் ஃபுல்லாகவே அந்த விழா இருந்திருக்கு குமார சஷ்டின்னு சொல்லி. யாரையுமே எதிரியாகவும் பார்க்காதீங்க. இந்த எதிரி அழியணும், எதிரி ஒழியணும், இந்த எதிரியை வந்து இந்த விரதத்தில் வந்து நான் இருக்கிற விரதத்தில் அவன் நாசமாக போயிடணும். காரணம் என்னென்னா எந்த தெய்வமும் யாரையும் அழிக்காது. Kanda Sashti விரத முறையாக இருக்கட்டும், இல்லை வழிபாடு முறையாக இருக்கட்டும், இல்லை நம்ம வந்து Kanda Sashti ஆறு நாளும் பட்னியாக இருந்து விரதம் இருந்து ஏழாவது நாள் திருக்கல்யாணம் பார்த்து கொண்டாடுறது எல்லாமே நம்மளோட ஊழ்வினை கர்மவினை குறைக்கிறதுக்கும் நம்ம வேண்டுதல் நிறைவேறத்துக்குமான தவிர, முக்கியமான ஒரு விஷயம் வந்து குமரக்கோட்டம். நீங்கள் இந்த ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களால் முடிந்தால். அன்பார்ந்த முருகர் சொந்தங்களுக்கு வணக்கம். Kanda Sashti திருநாள் எல்லா இடத்துலையுமே ரொம்ப கோலாகலமாக கொண்டாடப்பட்டுருக்கு. Kanda Sashti இந்த ஆறு நாளில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காணொலி நான் பதிவு பண்ணணும்ட்டு நினச்சேன். அதுக்காக ஒரு எடுத்த ஆயத்த பணி தான் இது. இதற்கு முந்தைய காணொலியில் வந்து Kanda Sashti நம்ம எப்படி கொண்டாடணுமோ அந்த மாதிரி குமார சஷ்டின்னு சொல்லி ஒரு விழா கொண்டாடப்பட்டிருக்கு. அது உலகம் ஃபுல்லாகவே அந்த விழா இருந்திருக்கு குமார சஷ்டின்னு சொல்லி. அதோட தொடக்கம் வந்து காஞ்சிபுரத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கு, குமாரக்கோட்டம் அப்படின்ற பகுதியிலேருந்து. ஸோ இந்த குமார சஷ்டி எங்கே வரைக்கும் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலங்கை, அதுக்கப்புறம் இப்போ நம்ம அழிந்ததாக சொல்லப்படும் குமரிக்கண்டம், இந்த பக்கம் கர்நாடகா, கேரளா, அப்படியே தொடர்ந்து ஆந்திரா, தெலுங்கானா, இப்போ நம்ம பிரிச்சிருக்கிற எல்லா மாநிலங்களிலுமே குமார சஷ்டி விழா வந்து ரொம்ப கொண்டாடப்பட்டிருக்கு. நான் சமீபத்தில் ஒரு ஓரிரு வாரங்களுக்கு முன்னாடி தனப்பள்ளின்னு ஒரு கோவில் வந்து பதிவு பண்ணியிருப்பேன், ஆந்திராவில் முருகர் கோவில். அந்த ஊர்லேயும் இந்த குமார சஷ்டி விழா வந்து கோலாகலமாக வழிபாடு செஞ்சுருக்காங்க. அந்த குமார சஷ்டியோட ஒரு பகுதியை இப்போ நம்ம Kanda சஷ்டியாக கும்பிட்டுருக்கோம். இந்த Kanda சஷ்டிக்கு அபரிவிதமான ஒரு சக்தியும் ஆற்றலும் இருக்கிற மாதிரி குமார சஷ்டியும் இருந்திருக்கு. இதற்கப்புறம் வரும் காலங்களில் கண்டிப்பாக இந்த குமார சஷ்டியை பற்றி நம்ம நிறைய காணொலி பார்ப்போம் நான் நம்புகிறேன். ஏன்னா கண்டிப்பாக எல்லாரும் எடுத்து பதிவு பண்ணுவாங்க. முக்கியமான ஒரு விஷயம் வந்து குமரக்கோட்டம். நீங்கள் இந்த ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களால் முடிந்தால் நீங்கள் காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கீங்க, இல்லை காஞ்சிபுரம் சுற்றி இருக்கீங்க அப்படின்னா ஒரு தடவையாவது குமரக்கோட்டம் முருகப்பெருமானை போய் பார்த்துட்டு வாங்க. முருகர் பாதப்பட்ட இடம். முருகர் பாதம் மட்டும் இல்லை, சிவன், பார்வதி என எல்லா தெய்வங்களும் அவங்களோட பாதத்தை அங்கே பதிச்சிருக்காங்க. இதில் குறிப்பாக கச்சியப்ப சிவாச்சாரியர் மூலமாக கந்தபுராணம் உருவாக்கினார் முருகர். அது ஒரு பெரிய அதிசயம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல இன்னொரு சிறப்பு என்னென்னா, முருகர் தன்னோட வரலாற்றை இந்த கலியுகத்துக்கு பிரபஞ்சத்துக்கு சொல்கிறதுக்கு தேர்வு செய்த இடம் தான் காஞ்சிபுரம் குமரக்கோட்டம். இது வந்து ஒரு அற்புதமான ஒரு மண். அந்த மண் கண்டிப்பாக குமரக்கோட்டம் போய் ஒரு தடவையாவது வாழ்க்கையில் பார்த்துருங்க. அதுவும் கந்தபுராணத்தில் பல இடங்களில் வந்து இந்த குமரக்கோட்டத்தை பற்றி சொல்கிறாங்க. ஆனால் அதோட ஒரிஜினல் பேர் வந்து இப்போ நம்ம குமரக்கோட்டம்னு சொல்கிறோம். அதோட ஒரிஜினல் உண்மையான பேர் வந்து ஆதி காலத்தில் திருக்குமாரக்கோட்டம் அப்படின்னு இருந்திருக்கு. அதுதான் காலப்போக்கில் மருவி குமரக்கோட்டமாக மாறிருக்கு. நான் எல்லா என்னோடய எல்லா நேர்காணலும் சொல்லியிருப்பேன், திருன்னு ஆரம்பிக்கிற எல்லா ஊருக்கும் நீங்கள் போகும்போது கண்டிப்பாக அங்கே இருக்கிற இறைவனை வழிபடுறப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் ஏற்படும்ட்டு. ஸோ அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து முன்கூட்டியே வந்து இந்தந்த ஊருக்கு இவங்க போகணும்னு சொல்லி திருன்ற பெரிய முன்னாடி சேர்த்தாங்க. அது திருவண்ணாமலையாக இருக்கட்டும், திருப்பதியாக இருக்கட்டும், இன்னும் எத்தனையோ திருன்னு ஆரம்பிக்கிற ஊருக்கு இந்த இடத்துக்கு நீங்கள் எப்போல்லாம் போகிறீங்களோ கண்டிப்பாக ஒரு பெரிய திருப்பம் ஏற்படும். இந்த கந்த சஷ்டியில் முக்கியமான ஒரு விஷயத்தை நான் வந்து பதிவு பண்ணி ஆகணும். Kanda Sashti விரத முறையாக இருக்கட்டும், இல்லை வழிபாடு முறையாக இருக்கட்டும், இல்லை நம்ம வந்து Kanda Sashti ஆறு நாளும் பட்னியாக இருந்து விரதம் இருந்து ஏழாவது நாள் திருக்கல்யாணம் பார்த்து கொண்டாடுறது எல்லாமே நம்மளோட ஊழ்வினை கர்மவினை குறைக்கிறதுக்கும் நம்ம வேண்டுதல் நிறைவேறத்துக்குமான தவிர எந்த இடத்துலையுமே இது ஆறு நாள் மட்டும் கிடையாது, உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாகவே நீங்கள் வந்து இந்த கொள்கையை கடைப்பிடிங்க. நான் வந்து கர்ம ஆராய்ச்சியில் நான் உணர்ந்த விஷயத்தை பதிவு செய்கிறேன். யாரையுமே எதிரியாகவும் பார்க்காதீங்க. இந்த எதிரி அழியணும், எதிரி ஒழியணும், இந்த எதிரியை வந்து இந்த விரதத்தில் வந்து நான் இருக்கிற விரதத்தில் அவன் நாசமாக போயிடணும், அவன் வந்து அழிஞ்சு போயிடணும் அப்படின்னு யாரையுமே நினைக்காதீங்க. காரணம் என்னென்னா எந்த தெய்வமும் யாரையும் அழிக்காது. நீங்கள் வந்து ஒருத்தர் அழியணும்னு வேண்டிங்கனாலும் அதுக்கு எந்த தெய்வமும் செவி கொடுக்காது. ஏன்னா முருகப்பெருமான் ரொம்ப கருணையானவர். நல்லவங்களுக்கும் இறைவன் உதவுவார், கெட்டவங்களுக்கும் இறைவன் உதவுவார். சமீபத்தில் ஒரு பெரிய பிரபல ரவுடி அவர்களோட மனைவி வந்து என்னை தொடர்பு கொண்டு பேசியிருந்தாங்க என்னோடய காணொலி பார்த்துட்டு. அப்போ அவங்க சொன்ன விஷயம் எனக்கு மெய் சிலிர்த்து போச்சு. அவங்க அவ்வளோ பெரிய முருக பக்தியில் இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. சார், என்னோடய வீட்டுக்கார் இறந்தது, அவங்க போனதுலேயும் அவங்கவுங்க செஞ்ச பாவம் சார், அதை நம்புகிறேன். எந்த இடத்துலையுமே முருகர் என்னை கை விட்டாருன்னு நான் சொல்லவே மாட்டேங்க சார். என்னோடய பக்திக்கு அவர் என்னெல்லாம் நான் கேட்டனோ அதெல்லாம் கொடுத்தாரு. அதை மீறி என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே தவிர எந்த இடத்துலையும் முருகர் என்னை கைவிடலை. இன்னும் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அது வந்து பெரிய நேர்காணலை நான் பதிவு செய்கிறேன். ஸோ அவங்களோட பக்தியை பார்த்து நான் மிரண்டுட்டேன். இறைவன் எல்லாருக்குமே உதவி செய்வார், எல்லாருக்கும் கருணை புரிவார். நம்ம மூணு வேளை பாபா படத்தில் வர மாதிரி நானும் மூணு வேளை குளிக்கிறேன், நாலு வேளை பூஜை பண்ணுறேன், எனக்கு காட்சி கொடுக்காத காளிங்கம்மாள் எப்படி ஆகணும் அந்த எண்ணத்தையே விட்டுருங்க. இறைவன் கணக்கே வேறு, நம்ம நினச்சிட்டு இருக்க கணக்கு வேறு. இங்கே யாருமே வந்து நல்லவர்களும் கிடையாது, கெட்டவர்களும் கிடையாது. எல்லாருமே சமமானவர். எல்லாரோட சந்தர்ப்பம் சூழ்நிலையை பொறுத்து தான் எல்லா விஷயமும் நடக்குதே தவிர இவங்க ரொம்ப பாவப்பட்டவங்க, ஐயோ இவங்க ரொம்ப மோசமானவங்க, இந்த ஜட்ஜ்மெண்ட் வேலையை வந்து நீங்கள் கொடுக்காதீங்க. அதில் குறிப்பாக இந்த Kanda Sashti Viratham இருக்கிறவங்க உங்கள் மனதாரியோ இல்லை செயலாலேயோ என் எண்ணத்தாலேயோ யாரையுமே அழியணும் ஒழியணும் சொல்லி நினைக்காதீங்க. இதனோட தாழ்மையான வேண்டுகோள். நீங்கள் எப்படி இதெல்லாம் நினைக்காம மாறுறீங்களோ அப்பயே இயற்கையும் இறைவனும் உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு தயாராகிடுவாங்க. எந்த தெய்வமும் யாரையும் அழிக்கிறதுக்கு ஒழிக்கிறதுக்காக படைக்கப்படவில்லை. அதுவும் நம்ம முருகப்பெருமான் கருணை கடல். அவர் என்னென்னவோ சொல்லி பயமுறுத்தி வச்சுருக்காங்க முருகர் அப்படின்னு. அவர் வந்து கருணையின் வடிவம். நீங்கள் எவ்வளோ தப்பு பண்ணாலும் நீங்கள் திரும்ப திரும்ப ஒரே தப்பை செஞ்சு போய் மன்னிப்பு கேட்டால் முருகர் மன்னிப்பார். இதுதான் தெய்வத்துக்கும் மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம். அதில் முருகர் பாதத்தை பிடிச்சி உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு என்ன வேணுமோ கேளுங்களே தவிர முருகா இவங்க அழியணும் ஒழியணும் சொல்லி இந்த விரதம் இருக்காதீங்க. என்னோட தாழ்மையான வேண்டுகோள், எப்பயுமே இருக்காதீங்க. இது Kanda Sashti மட்டும் இல்லாமல் உங்கள் வருஷ வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் உங்கள் ஆயுள் முடிகிற வரைக்கும் யாரும் அழியணும் ஒழியணும் சொல்லி எந்த வேண்டுதலும் விரதம் இருக்காதீங்க. ஏனால் இது அப்படியே சுழற்சி முறையில சுற்றி உங்களோட வம்சாவளிகளே இதில் பாதிக்கப்படுவாங்கன்றது ஒரு கசப்பான உண்மை. Kanda Sashti நாளில் வந்து இந்த காணொலியை பதிவு பண்ணுறதுல பெரிய சந்தோஷம். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.